யாழ்ப்பாணம் காரைநகர் களபூமி விழானை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Selvan Sankarapillai Pawanaraj அவர்கள் 2/7/2025 புதன்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் சங்கரப்பிள்ளை யோகேஸ்வரி தம்பதியினரின் பாசமிகு மகனும் பவிதரன், பவித்ரா, பவக்குமரன் ஆகியோரது அன்பு சகோதரனும், கோகுலன் அவர்களது அன்பு மைத்துனரும், காலம் சென்ற நகுலேஸ்வரன், முருகானந்தம், சந்திரமலர், சாந்தினி தேவி ஆகியோரது அன்பு பிராமகனும், மகேசாவரி, சாந்தினி, சாந்தமலர், நேசமலர், பவானி, நாகராணி, தனபாலசிங்கம், பூபாலசிங்கம், காலம் சென்ற ரவிச்சந்திரன், ரத்னராஜா, சிவானந்தன், சிவலோகநாதன், சிவச்செல்வன் ஆகியோரது பாசமிகு மருமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.